மக்களை ஆய்வது மக்களுக்காகவே என்ற மோட்டோவோட, விருது வாக்கோட கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மக்கள் ஆய்வு என்ற இந்த பல்துறை ஆய்வு மையம் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. அந்த செயல்பாட்டினுடைய தொடர்ச்சியாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடைத்தேர்தல், இரண்டாவது இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தல் களத்தை ஆய்வு செய்து அந்த முடிவுகளை இங்கே அறிக்கையாக உங்களுக்கு வழங்குறோம். மக்களை ஆய்வது மக்களுக்காகவே என்பதனால ஊடகவியலாளர்கள் மூலமாக இந்த ஆய்வு முடிவுகளை மக்களுக்கு எடுத்து செல்றோம். அந்த பணியை செய்யறதுக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இப்போ அறிக்கையை நம்முடைய மக்கள் ஆய்வுடைய துணை இயக்குனர் ம சிறுமலர் அவங்க இப்போ வாசிப்பாங்க.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் கள ஆய்வு முடிவுகளின் சாராம்சம். மக்களை ஆய்வது மக்களுக்காகவே என்ற விருது வாக்கோடு கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர் கள ஆய்வுகளில் ஈடுபட்டு வரும் மக்கள் ஆய்வகம் தற்போது இரண்டாம் முறையாக இடைத்தேர்தல் நடைபெறும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் மக்கள் சந்திப்பை மேற்கொண்டது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நான்கு நாட்கள் நூற்றி பதினெட்டு இடங்களில் ஆயிரத்தி நானூற்றி எழுபது வாக்காளர்கள் கலந்து கொண்ட இந்த ஆய்வை இருபத்தி ஐந்து கள தகவல் சேகரிப்பாளர்கள் நடத்தினர். தமிழகத்தில் அண்மை காலங்களில் நடந்த இடைத்தேர்தல்களிலேயே உப்புச்சப்பில்லாத ஒன்றாக பரவலாக கருதப்பட்டாலும் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் குறித்து பல உள்ளொளிகளை வழங்கக்கூடியதாக இக்கருத்து கணிப்பு அமைந்துள்ளது. இன்று, அதாவது கணிப்பு நடந்த அன்று, வாக்களிப்பதாக இருந்தால் வாக்காளர்களின் பெரும்பான்மை ஆதரவோடு திமுக முன்னணியில் உள்ளது. எனினும் முந்தைய தேர்தல்களோடு ஒப்பிடும்போது வாக்களிப்பதில் ஆர்வ ஆர்வமில்லாதவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது கவனிக்கத்தக்கது. திமுக ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினாறு புள்ளி ஏழு சதவீதம், பிற வேட்பாளர்கள் ஒரு சதவீதம், நோட்டா இரண்டு புள்ளி மூன்று சதவீதம், வாக்களிக்க விருப்பமில்லை பதினேழு புள்ளி ஆறு சதவீதம், தெரிவிக்க இயலாது ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். தொகுதியின் ஒவ்வொரு தெருவுக்குள்ளும் அந்தந்த வாக்குச்சாவடியை சேர்ந்த வாக்காளர் பட்டியலோடு திமுக களப்பணியாளர்கள் நடத்தி வரும் பரிவர்த்தனைகள் திருப்திகரமாக நிறைவேற்றப்படும் பட்சத்தில் பெரிய தலைவர்களின் பிரச்சாரம் இன்றியே திமுகவிற்கான ஆதரவு எழுபது விழுக்காடை தாண்டும் வாய்ப்புள்ளது. புறக்கணிப்பு செய்த கட்சிகளின் வாக்குகள். அதிமுக, பாஜக, தவெக ஆகிய கட்சிகள் இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ள நிலையில் அக்கட்சிகளின் உறுப்பினர்கள் மற்றும் வழக்கமாக அக்கட்சிகளை ஆதரிப்பவர்கள் வாக்குகள் பிரியும் விதம்.
அதாவது அதிமுகவினர் வாக்குகள் திமுகவினருக்கு முப்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சிக்கு பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம். பாஜகவினருடைய ஓட்டுக்கள் திமுகவினருக்கு பதினேழு புள்ளி ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சிக்கு ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம். தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் ஓட்டு திமுகவினருக்கு பதினைந்து புள்ளி இரண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சிக்கு முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதம். நடிகர்களின் ரசிகர்களின் வாக்குகள். ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிக ரசிகர்களை பெற்ற முதல் ஐந்து நடிகர்களும் அந்த ரசிகர்களின் வாக்குகள் இந்த இடைத்தேர்தலில் பிரியும் விதமும். அஜித் ரசிகர்கள் இருபத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீதத்தினர், விஜய் ரசிகர்கள் ஒன்பது புள்ளி ஒரு சதவீதம் பத்தொன்பது புள்ளி ஒரு சதவீதம், ரஜினி பதிமூன்று பதினான்கு புள்ளி மூன்று சதவீதம், கமல் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம், விஷால் நான்கு புள்ளி எட்டு எட்டு சதவீதத்தினர். இவர்களுடைய வாக்குகள் திமுக நாம் தமிழர் கட்சிக்கு பிரியும் சதவிகிதம். அஜித் ரசிகர்களின் வாக்குகள் திமுகவினருக்கு முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீதமும் நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது சதவீதமும். அதே போல விஜய் கட்சி விஜய் ரசிகர்களின் வாக்குகள் திமுகவினருக்கு ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினொன்று புள்ளி ஒன்று சதவீதமும். ரஜினி ரசிகர்களின் வாக்குகள் திமுகவினருக்கு எழுபத்தி ஐந்து சதவீதமும் நாம் தமிழர் கட்சிக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதமும். கமல் ரசிகர்களின் வாக்குகள் திமுகவினருக்கு அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு சதவீதமும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது புள்ளி எட்டு சதவீதமும். விஷால் ரசிகர்களின் வாக்குகள் திமுகவினருக்கு முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று சதவீதமும் நாம் தமிழர் கட்சிக்கு முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதமும். ஜாதி ரீதியாக அனைத்து வகுப்பினரிடமும் நாம் தமிழர் கட்சியை விட மிக அதிக ஆதரவை திமுக பெறுகிறது. கொங்கு வேளாள கவுண்டர் வாக்குகள் மட்டும் குறிப்பிடத்தக்க அளவு நாம் தமிழர் கட்சிக்கு செல்கின்றன. பட்டியலினத்தவர் திமுகவினருக்கு அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து, நாம் தமிழர் கட்சிக்கு ஆறு ஆறு புள்ளி ஐந்து. கொங்கு வேளாளர் திமுகவினருக்கு ஐம்பத்தி ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சிக்கு நாற்பது சதவீதம். முதலியார் திமுகவினருக்கு அறுபத்தி ஆறு புள்ளி ஐந்து, நாம் தமிழர் கட்சிக்கு ஐந்து சதவீதம். வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாம் வாக்களிக்க விரும்பும் கட்சி மற்றும் முதல்வர் குறித்து ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்காளர்களின் கருத்து. முதல் ஐந்து இடங்கள். வாக்களிக்க விரும்பும் கட்சி திமுக முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம், அஇஅதிமுக பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதம், தமிழக வெற்றிக் கழகம் பதினெட்டு புள்ளி ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினோரு சதவீதம், பாஜக மூன்று புள்ளி ஐந்து சதவீதம். முதல்வராக விரும்பும் விரும்பும் தலைவர் மு க ஸ்டாலின் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம், எடப்பாடி பழனிசாமி இருபது புள்ளி இரண்டு சதவீதம், விஜய் பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதம், சீமான் எட்டு சதவீதம், அண்ணாமலை ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம். மேலிரு அட்டவணைகள் மற்றும் இடைத்தேர்தலில் வாக்களிக்கும் விதம் ஆகியவற்றை சமீபத்திய மக்கள் ஆய்வின் கண கணிப்புகளோடு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பான கருத்து கணிப்புகள் ஒப்பு நோக்கினால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அணி முன்னிலை பெற்றாலும் வாக்கு சரிவை எதிர்கொண் எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். முதல் மாநி மாநில மாநாட்டை தொடர்ந்து தவெகவுக்கு ஆதரவு வளர்ந்து வருகிறது.
அதிமுக தவெக இடைவெளி வெகுவாக குறை குறுகி வருகிறது. முதல்வராக விரும்பும் தலைவர்களில் கட்சியை விட அதிக ஆதரவு அண்ணாமலைக்கும் குறைந்த ஆதரவு சீமானுக்கும் இருப்பது கவனிக்கத்தக்கது. ஈவேரா பெரியார் குறித்து ஊடகங்களில் பரவலாக நடைபெறும் விமர்சன மோதல்கள் மோதல்கள் ஈரோடு கிழக்கு வாக்காளர்கள் மீது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இடைத்தேர்தல் முடிவுகளை பாதிக்கும் சூழல் இல்லை, அறுபது புள்ளி ஐந்து சதவீதம். இடைத்தேர்தல் முடிவுகளை நிச்சயம் பாதிக்கும், பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம். இந்த பிரச்சனை தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பாதிக்கலாம், ஏழு புள்ளி மூன்று சதவீதம். இந்த பிரச்சனை குறித்து அவ்வளவாக தெரியாது, இருபது புள்ளி எட்டு சதவீதம். தமிழக அளவிலும் தொகுதி அளவிலும் மக்கள் எதிர்கொள்ளும் தலையாய ஐந்து பிரச்சனைகள் பட்டியலில் பெரியார் குறித்த விவாதம் இடம்பெறவில்லை என்பது நோக்கத்தக்கது. தமிழக அளவிலான பிரச்சனைகள்: அரசு துறைகளில் லஞ்சம் முப்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருபத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதம், விலைவாசி உயர்வு பதினாறு புள்ளி ஒரு சதவீதம், ஜாதி பிரச்சனை பத்து புள்ளி ஆறு சதவீதம், வேலையில்லா திண்டாட்டம் ஏழு புள்ளி இரண்டு சதவீதம். தொகுதி அளவிலான பிரச்சனைகள்: நெசவு தொழில் பாதிப்பு ஐம்பத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதம், ஜிஎஸ்டி பிரச்சனை இருபது புள்ளி மூன்று சதவீதம், சாக்கடை கழிவு மேலாண்மை ஏழு புள்ளி ஐந்து சதவீதம், சீரற்ற மின் விநியோகம் ஐந்து புள்ளி ஒன்று சதவீதம், குடிநீர் தட்டுப்பாடு நான்கு புள்ளி மூன்று சதவீதம்.
அறிக்கை முடிஞ்சிருச்சு. இதில் கண்டிப்பாக நீங்கள் கே வாசிக்கும் போது தெரியும், கேள்விகள் கண்டிப்பாக தோணி இருக்கும். ஏன்னா அந்த புள்ளி விவரங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது விளக்கம் கேட்டாலும் சரி, இல்லை கேள்விகள் கேட்டாலும் சரி, மாற்று கருத்தாக உங்களுடைய பார்வை களப்பணி நீங்கள் நீங்களும் ஆய்வு செய்திருப்பீங்க. அதை ஒட்டி அதை அதை குறித்தும் கூட நம்ம இப்போ பகிர்ந்து கொள்ளலாம். விளக்கம் வேணும்னா கேளுங்க, சொல்லலாம்.
சார், இதுல வந்து
சொல்லுங்க,
அதிமுக, பாஜக, தவெக ஆகிய கட்சிகளுக்கு வந்து இடைத்தேர்தலை புறக்கணித்த சூழ்நிலையில் அக்கட்சியினுடைய உறுப்பினர்கள் வந்து
எந்த எந்த பாயிண்ட் சொல்றீங்கன்னு சொல்லுங்க.
Second second second
second point புறக்கணிப்பு செய்த கட்சிகளின் வாக்குகள். ஆ புறக்கணிப்பு செய்த கட்சியின் வாக்குகள்ல வந்து அதிமுக உறுப்பினர்கள் வந்து திமுக வாக்களிப்பாங்க முப்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டுன்னு இருக்கு.
ஆமா ஆ ஆமா,
உறுப்பினர்கள் வந்து பொதுவா வந்து திமுக எதிரான மனநிலையில தான் இருப்பாங்க. அவங்க எப்படி சார் அந்த அளவுல திமுக வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா அதிமுக உறுப்பினர்கள்?
நான் நினைக்கல நான் நினைக்கல அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ. இல்ல, பொது பொதுவா நிலைப்பாடு அப்படிதான் இருக்கா, களம் அப்படிதான் இருக்கு.
நம்ம ஏன்னா தொடர்ந்து இப்போ நீங்க அதிமுக களத்துல இல்லை, இல்லாத பட்சத்துல அந்த கட்சி உறுப்பினர்கள் அல்லது வழக்கமா அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க அவங்க என்ன செய்வாங்க? அவங்களுக்கு என்ன சாய்ஸ் இருக்கு? ஒண்ணு, வாக்களிக்க நான் போக மாட்டேன், விருப்பம் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அல்லது நான் போனாலும் நோட்டாவுக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லலாம்.
அல்லது இருக்கக்கூடிய கட்சிகள்ல யாருக்காவது ஒருத்தருக்கு ஓட்டை போடலாம். இப்போ இது இந்த தேர்தலில் மட்டும் இல்லை, விக்கிரவாண்டி தேர்தல்லையுமே நம்ம நம்முடைய கள ஆய்வு முடிவுகள் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அது எல்லாமே நம்ம வெப்சைட்டில் இருக்கு. People studies dot X Y Z அந்த வெப்சைட்டில் எல்லா அறிக்கைகளுமே இருக்கு. நீங்க அங்க பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தே இடைத்தேர்தல்லையுமே அதிமுக களம் காணாத நிலையில அதிமுகவினுடைய அந்த உறுப்பினர்கள் திமுகவிற்கும் மற்ற கட்சிகளுக்கும் வாக்கு பிரிச்சு கொடுத்திருக்கிறாங்க, பிரிஞ்சு போயிருக்கு.
ஃபாதர், அதே பாயிண்ட்ல பாஜகவுடைய ஓட் வந்து almost fifty seven point nine percent என்டிகேக்கு போகுது.
செகண்ட் பேரா.
ஆமா ஆமா
பாயிண்ட். ஆனா பெரியார் எதிர்ப்பு வந்து இங்க ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தல.
ஏற்படுத்தல.
இந்த ஷிஃப்ட் வந்து ஆல்ரெடி நாம் தமிழர் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டைம்ல fifty seven point nine percent அங்க இன்க்ரீஸ் ஆகுது.
ஆம், இது ஏ டீம் பி டீம் என்ற அந்த லேபிள்களுக்குள்ள நான் போக போகல. ஆனா களத்துல பாஜகவிற்கு வழக்கமா ஓட்டு போடக்கூடியவங்க அல்லது பாஜகவில் கட்சியில உறுப்பினரா இருக்கிறவங்க அவங்க பகிர்ந்துகிட்டது, இந்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, இன்னைக்கு ஓட்டு போடுறதுன்னா யாருக்கு போடுவீங்க அப்படிங்கும்போது நாம் தமிழருக்கு அந்த உறுப்பினர்கள் ஐம்பத்தி ஏழு விழுக்காடு வரைக்கும், ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு விழுக்காடு போடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே, அதே மாதிரி point number three, paragraph number three, விஜயோட ஓட்டர்ஸ், அதாவது ஃபேன்ஸ் not ஓட்டர்ஸ், அவங்க வந்து fifty five point six percent it goes to D M K.
ம் S,
அப்போ இவர் வந்து டிஎம்கே எதிர்ப்புன்னு ஒரு கேம்பெயின் பண்றாருல, அது வந்து அவங்க ஃபேன்ஸ் கிட்ட எடுபடல அப்படின்னு தானே இந்த டேட்டா காட்டுது.
அதாவது ரசிகர்கள் இருக்காங்க, நடிகராக ரசிகர்கள். இப்ப நம்ம கேட்டுக்கிறது நடிகர்கள், ஒரு ஆர்டிஸ்டா ஒரு நடிகரா அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அந்த ரசிகர்கள்ல விஜயினுடைய தவெக அந்த கட்சியினுடைய உறுப்பினர்களாகவும் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
ஓகே,
நான் சொல்றதை சரியா சொல்றேன்னு நினைக்கிறேன்.
புரியுது. யா.
ரசிகர்கள் பத்து பேர் இருக்கிறாங்கன்னா தாவேக்கால உறுப்பினரா இருக்கிறவங்க ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் மற்ற கட்சிகளை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க அல்லது கட்சிகளை சாராதவர்களா இருக்கிறாங்க. இப்போ இந்த இந்த ஃபேன்ஸ் ரசிகர்கள் இந்த இடைத்தேர்தலில் ஓட்டு போடும்போது யாருக்கு போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் வேணா உறுதியாக இருக்கலாம். ஆனா ரசிகர்களாக இருக்கிறவங்க அவங்கவுங்களுடைய கட்சிக்கு அவங்களுடைய மனசுக்கு பிடிச்சது மாதிரி தானே போடுவாங்க, அப்படி போடுறாங்க. அது என்ன இம்ப்ளிகேஷன் அப்படின்னா, விஜயினுடைய ரசிகர்களாக இருப்பவர்கள் அனைவரும் வாக்காளர்களாக அவருக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாக இல்லை அப்படின்றது கண்டிப்பா உறுதி, அதை உறுதியாக நம்ம சொல்ல முடியும்.
சார், இப்போ வந்து வழக்கத்துக்கு மாறா இப்போ வந்து வி- ரசிகர்களுடைய வாக்குன்னு தனியா போடுறீங்களா, இல்ல ஏற்கனவே இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்?
எப்படி?
ரசிகர்களுடைய வாக்குன்னு தனியா நம்ம கவுண்ட் பண்றோமா எல்லா எல்லா நேரத்துல? இல்ல இதுக்கு இந்த மாதிரி தான் முதல் முறையா நீங்க போட்டிருக்கீங்க?
இல்ல இல்ல நம்ம தொடர்ந்து பண்றோம் இல்ல. அதாவது பாப்புலரான ரசிகர்கள் நடிகர் யாருன்னு நம்ம கேட்கிறோம்.
இந்த வாக்காளர்கள் மத்தியில் நம்ம கருத்து கணிப்புக்கு போறோம் இல்லையா, மக்கள்கிட்ட கேட்கும்போது உங்களுக்கு பிடித்த நடிகர் யாரு அப்படின்னு நம்ம கேட்குறோம். அது ஓப்பன் எண்டட், நிறைய நடிகர்களை லிஸ்ட் பண்றாங்க. அதுல டாப் ஃபைவ் நம்ம எடுத்து இங்க போட்டிருக்கிறோம்.
இல்ல, அது அவசியமா கேக்குறேன். ஒரு உதாரணமா ஒரு இடத்துக்கு போறோம், என்ன பிரச்சனைகள், நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க, கட்சி எந்த கட்சிக்கு வாக்களிப்பீங்கன்னு கேக்குறது வேற.
ம்
நீங்க யாருடைய ரசிகர், நீங்க யாருக்கு வாக்களிப்பீங்க அப்படி கேட்கணுமான்னு கேக்குறேன்.
அதானங்க இன்னைக்கு அரசியலாவே இருக்கு. அது எப்படி கேட்காம இருக்க முடியும்?
இல்ல, அதான் இந்த மாதிரி அந்த அது அதுக்காக தான் கேட்கிறேன். இப்ப நடிகர்கள் நிறைய பேர் வந்து அரசியலுக்கு வரனால இந்த மாதிரியான ஆப்ஷன்கள் வைக்க வேண்டிய சூழல் இருக்கான்னு கேக்குறேன்.
கண்டிப்பா இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் அதுவே இந்த நடிகர்களை தவிர்த்து தமிழ்நாடு அரசியல் இயங்கவில்லை அப்படின்றது உண்மைதானே. அப்ப தமிழக அரசியலை அதனுடைய முழு பரிமாணங்களோடு, பல்வேறு பரிமாணங்களோடு ஒட்டுமொத்தமா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே the dynamics, the voters psychology, அதை புரிஞ்சுக்கணும்னாலே நம்ம இந்த கேள்விகள்லாம் கேட்க வேண்டியது இருக்கு.
இந்த நாம் தமிழருடைய கட்சி, நாம் தமிழர் கட்சி வந்து பேஜ் நம்பர் ஒன் பார்த்தா சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் இந்த இடைத்தேர்தலில் வந்து அவங்க பதினாறு புள்ளி ஏழு சதவீதம் வாங்குவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ம்
அதே மாதிரி page number two paragraph number ஃபைவ்ல தேர் as as a political பார்ட்டியா நாம் தமிழர் இங்கே வரும்போது பதினொன்னு பதினோரு புள்ளி வந்தது இல்லையா?
ஆமா
அது வந்து இந்த கட்சிகள்லாம் போட்டி போடாதனால அங்க பதினாறு பர்சன்ட் அவங்களுக்கு அங்கே அந்த ஒரு ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் அங்கேயே தான்.
ஆமா அதாவது அதுவுமே கூட வெரி ப்ரொவிஷனல், டென்டேட்டிவ் தான். இந்த பதினாறு புள்ளி ஏழு சதவிகிதம் அப்படின்றது நம்ம கள ஆய்வு நடந்த அந்த சூழ்நிலையில அந்த அந்த ஃபர்ஸ்ட் முதல் பாயிண்ட்லயே ரெண்டாவது பேராகிராஃப் பாருங்க, தொகுதி அளவுல தெரு தெருவா நடக்கக்கூடிய பரிவர்த்தனைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம்.
ஓகே.
அந்த பரிவர்த்தனைகள் எவ்வளவு வெற்றிகரமாக நடக்க போகுது, திருப்திகரமாக நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து நாம் தமிழருக்கு இப்போ வா இருக்கக்கூடிய வாக்குகள் குறைவதற்கும் கொஞ்சம் குறைவதற்கும் திமுகவிற்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் மிக அதிகமாக ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த களத்திலேயே திமுக நாம் தமிழர் இந்த ரெண்டு பேரு மோதல் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே நாம் தமிழர் க கட்சியினுடைய அந்த வாக்குகள் இப் இந்த நம்ம கள ஆய்வு செய்த டயத்துல அவ்வளவு உறுதியாக இல்லை,
சார், இந்த ஆயிரம்
மாறலாம் மாறலாம் அப்படின்ற ஒரு நிலையில தான் இருக்கு.
சார் ஆயிரத்தி நானூத்தி எழுபது பேருக்கு நம்ம வந்து கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம் இல்லையா?
ஆயிரத்தி நானூத்தி எழுபது பேர் தான்.
போதுமானதா இருக்குமா சார்? அந்த அந்த தொகுதிக்கு இது போதுமானதா இருக்குமா இல்ல குறைவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நம்ம கருத்து கணிப்பு எடுத்தது
நம்ம கருத்து கணிப்பு அதிகமான இந்த தொகுதியை, இடைத்தேர்தல் தொகுதியை பொறுத்த மட்டும் இல்ல, ஆயிரத்தி நானூத்தி எழுபது அப்படின்றது ஒரு நல்ல நம்பர், நல்ல எண்ணிக்கை தான்.
அதிகம்.
சார், இப்போ நாம் தமிழர் பொறுத்தவரையும் சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் போட்டிருக்கீங்க.
ஆமா
இப்போ இப்போ நாம் தமிழர் அந்த கட்சியில நிறைய பேர் வெளியும் போயிட்டு இருக்காங்க. அவரும் சீமான் வந்து பல்வேறு சர்ச்சைக்குரிய பேசிட்டு வராரு. அந்த நிலைமையில கூட இப்போ சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் அவருக்கு வருன்ற வாய்ப்பு அவங்களுக்கே பொதுமக்களுக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு பக்கம். ஏன்னா கட்சியில இருக்கிற நிறைய பேர் வந்து நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு. இப்போ அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாத பொதுமக்களுக்கு நம்பிக்கை வந்து எப்படி அவங்க வந்து சிக்ஸ்டி பாயிண்ட் செவன் கொடுப்பாங்க நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவது இந்த களத்துல ரெண்டு பேரு தான் நிற்கிறாங்க. ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு ஓட்டு போடலாம், இல்லை சுயேட்சைகளுக்கு ஓட்டு போடலாம், இல்லை ஓட்டு போடாமல் இருக்கலாம். Very limited choice, very very limited choice. இந்த சூழ்நிலையில திமுகவிற்கு ஓட்டு போட வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு? அதான் அதனால தான் சொன்னேன், இது ரொம்ப ப்ரொவிஷனல், டென்டேட்டிவ். இப்போ இது அடுத்து நடக்கக்கூடிய கேம்பெயின் அது எந்த அளவுக்கு நட எப்படி என்ன மாதிரியான டைனாமிக்ஸோட நடக்க போகுது, மக்களுடைய எதிர்பார்ப்புகள், வாக்காளர்களுடைய எதிர்பார்ப்புகளை எந்த அளவுக்கு நிறைவு செய்ய போகுது அப்படின்றத பொறுத்து இந்த எண்ணிக்கை குறையும். இந்த தேர்தலில் இந்த பதினாறுன்றதை இன்னும் குறையும், குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி இந்த ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்துன்றது மிக அதிகமாக எழுபது விழுக்காடு தாண்டி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க, அஜித், விஜய், ரஜினி, கமல், விஷால் சொல்லிட்டு.
ஆமா ஆமா,
சூர்யா அப்புறம் கார்த்திக் ரெண்டு பேரும் ஒவ்வொரு ரேங்கிங் இருக்கும்.
அவங்கெல்லாம் அஞ்சுக்கு கீழே அடுத்து வர்றாங்க, அதுக்கு அப்புறம் வர்றாங்க, அஞ்சுக்கு அப்புறம் வர்றாங்க.
அவங்களுக்கு என்ன இருக்கு சார்?
சூர்யா வந்து ஆறாவது இடத்துல வர்றாரு.
அவங்க
பத்தி அஞ்சுல ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு இத்தனை சதவீதம் பேர் ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றோம்.
ம்
ஆனா அந்த கட்சி தலைவர்கள் அவங்க ஓட்டு போடுறது கம்மியாகுது. அது எதனால இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா ஆ அதான் அந்த அதான் அந்த தலைமையினுடைய அந்த ஆளுமை பண்பு இருக்குது இல்லையா, அது எது?
அது ரீஜனல் ஃபேக்டர் for example B J P three point five, at same time Annamalai seven point nine, paragraph five.
S.
அது வந்து ரீஜனல் ஃபேக்டர்னாலே அது.
இந்த இந்த இதுல ஒரு ஒரு காஷன், ஒரு குறிப்பு முன்னாடியே சொல்ல விரும்புறேன். நம்ம இந்த இது கேட்டிருக்கிறோம் இல்லையா, இது வந்து ஈரோடு கிழக்கு அந்த தொகுதியினுடைய மக்களுடைய பா- பார்வை. இரண்டாவது, இது இந்த ஈரோடு தொகுதியில இப்ப தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த தேர்தல் பின்னணியில நம்ம அதை பார்க்கணும். களத்தில் இருக்கக்கூடியது திமுக பிளஸ் அணி, அவங்க அணி, இந்த பக்கம் நான் நான் நாம் தமிழர் கட்சி, அப்புறம் சுயேட்சைகள், அப்படித்தான் இருக்கு. இந்த பின்னணியில தான் இண்டிவிஜுவல் கட்சிகளை பற்றி அவங்க யோசிக்க முடியாது. களத்தில் இருக்கு, ஏன்னா மைண்டில் பூராமே இதை இப்போ யார் கண்டெஸ்ட் கான்டெஸ்ட் பண்றாங்களோ அவங்க தான் இருப்பாங்க இல்லையா. ஸோ இந்த பின்னணியில லிமிட்டட் பின்னணியை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு தான் இதை புரிஞ்சுக்கணும், இன்டர்பிரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி further this A I A D M K nineteen point four and தவெக வந்து பதினெட்டு புள்ளி ஏழு, which means இன்னைக்கு வந்து T V K second first year anniversary கொண்டாடுறாங்க. இந்த இந்த நம்பர் வந்து ரொம்ப ப்ராமிசிங்கா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? Eighteen point seven.
Again இது வந்து ஒரு சின்ன தொகுதியினுடைய மக்களுடைய பார்வை in the context of by elections, second by elections over there. Okay, and people are பொதுவாகவே இந்த இதில் நம்ம பார்க்கும்போது கட்சிக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணிக்கை நாம் பண்ண கணிப்புகள்லேயே இந்த கணிப்புல தான் அதிகமாக இருக்கு. ஓட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்றாங்க அதிகமான பேர்.
ஆமா.
ஸோ இந்த நிலைமையில இது ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. இது இந்த சூழ்நிலையில தான் நம்ம அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரும்போது அதுல வாக்களிக்கிறதுக்கு நீங்க வாக்களிக்க விரும்பக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே கொஞ்சம் டிஸ்என்சாண்டடா இருக்கிறாங்க. ஒரு ஒரு கொஞ்சம் விரக்தி விரக்தி மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கக்கூடியவங்க அவங்க சொல்றதுக்கு என்ன சாய்ஸ் இருக்கு? ஸோ அப்படிதான் இந்த தவெக வருது. It's a reaction to களத்துல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்துல மக்களுடைய உணர்வு நிலை இருக்கு இல்லையா, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பெர்சன்டேஜஸ் எல்லாமே. அதை கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த emotional state of the people இந்த ரெஸ்பான்ஸ் சொல்லும்போது அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா தான். அப்படி இல்லாட்டினா அந்த நம்பர்ஸ் எல்லாமே மிஸ்லீடிங்காக இருக்கும், கண்டிப்பாக மிஸ்லீடிங். அதுதான் நான் விளக்கம் சொல்றதுக்கு உங்கள்கிட்ட கேள்விகள் கேட்குறேன், கே கேள்விகள் கேட்க சொல்றேன்.
இது இந்த இடைத்தேர்தல் குறித்து நீங்க இந்த கேள்வியை இந்த இதை ஸ்டடியை பண்ணியிருந்தாலும், இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் வந்து இப்போ ரீசெண்டா வந்தது, அதை பத்தி யாராவது ஏதாவது உங்கள்கிட்ட கருத்து சொன்னாங்களா?
கேளு.
இது நீங்க கேட்கலனாலுமே அதை பத்தி யாராவது அவங்களுடைய எண்ணத்தை உங்களுக்கு வெளிப்படுத்த முயற்சி பண்ணாங்களா?
ம். இல்லை, அந்த அவ்வளவு தேசிய அளவிலான பிரச்சனைகளுக்குள்ள போகல. எல்லாமே இப்போ பெரும்பாலான இந்த தேர்தல் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம க கணி கணிப்பு டயத்தில் இந்த பெரியார் குறித்த விவாதம் அதுதான் ரொம்ப பரபரப்பாகவும் ரொம்ப இதாக இருந்ததுனால, பரவலாகவும் இருந்ததுனால மற்ற இஷ்யூஸ்குள்ளே அவங்க போகிறதுக்கான சூழல் இல்லை. அடுத்து என்னென்ன வெளிப்படையாக சொல்லிடலாம், மக்களுக்கு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரே கன்சர்ன் என்ன அப்படின்னா, வருமா வராதா, எப்போ வரும், எவ்வளவு வரும்.
சார், இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுக தவெக இடைவெளி வந்து வெகுவா குறைஞ்சிருக்கு, மாநாடை தொடர்ந்து வந்து ஆதரவு வளர்ந்து இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஆஹ் இப்போ வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து அதிமுக பீட் பண்ணி தவெக வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் நினைக்கிறத பத்தியே சொல்லல, மக்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
அந்த மக்கள் மனசுமே இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு, அது எதற்கு எதிர்வினையாக இதை சொல்லி இருக்கிறாங்க அப்படின்றதை நான் இப்ப வெளிப்படுத்த தெளிவுபடுத்திட்டேன். அந்த சூழல்ல தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நம்பர் வந்து ரொம்ப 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 லிமிட்டட் சாம்பிள். ஸோ இதை வந்து நம்ம கிராஸ் செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு ப பறந்து தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய அளவில் ஒரு ஆய்வு மேற்கொண்டோம்னா தான் இந்த ட்ரெண்டை இது சரியான திசையில் சரியான திசைத்தானா இல்லையா அப்படின்றதவே முடிவு செய்ய முடியும்.
அப்ப இந்த தொகுதியை வச்சு நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லா கனெக்ட் பண்ண முடியாது.
கண்டிப்பா போட முடியும். ஆனா இது ஒரு ஒரு அறிகுறி அப்படின்னு எடுத்துக்கலாம், ஒரு சிம்டம் அப்படின்றது மாதிரி எடுத்துக்கலாம்.
அதற்கு மேல இதுக்கு இந்த இதுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு நினைக்கிறேன், இந்த எண் இந்த எண்களுக்கு. ஆனா இதை உதாசீனப்படுத்திடவும் முடியாது. சொல்லுங்க.
ஈரோடை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு வங்கி இருக்கு.
இருக்கு இருக்கு.
நீங்க இந்த கணக்கீடுல வந்து தேமுதிகவை எடுத்துக்கலையே, தேமுதிகவோட ஓட்டு யாருக்கு போகணுங்கிற மாதிரி எடுத்துக்கலையே, என்ன காரணம்?
ஆமா, நம்ம அதுக்கு அடுத்த அடுத்த லெவல்ல வரும். நம்ம மெயினா அந்த மூணு கட்சிகளை மட்டும் எடுத்துட்டு சொல்லியிருக்கிறோம்.
இந்த ஆயிரத்தி
தேமுதி தேமுதிகவுக்கு ஓட்டு இருந்தது ஒரு மூணு நாலு பர்சன்ட் வரைக்கும் வரும்.
இந்த ஆயிரத்தி நானூத்தி
அவங்களுடைய ஓட்டு யாருக்கு யாருக்கு யாருடைய யாருக்கு போகுங்கிற கருத்து எதுவும் எடுத்தீங்களா நீங்க?
நம்ம நம்மகிட்ட இருக்கு. வேணும்னா உங்களுக்கு நான் அதை பிரிச்சு பா பார்த்து சொல்றேன்.
சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ,
தேமுதிக ஏற்கனவே வந்து சந்திரகுமார் வந்து தேமுதிக இருந்து வெற்றி பெற்றாரு,
இருந்து வந்தவர். ஆனா போன தேர்தலில் போன இடைத்தேர்தல்லையே வாஷ் அவுட் ஆயிட்டாரு.
இதாச்சு. இப்போ அது மன மக்களுடைய மனநிலை என்னன்னு
ரெண்டு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் அவங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த தேர்தலில் அந்த அந்த பேச்சே இல்லை, களத்துல அந்த பேச்சே இல்லை.
இல்லை, அது சீமான் சீமானுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா? திமுகவுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
எது?
அந்த தேமுதிக வாக்காளர் ஓட்டு சீமானுக்கு நான் நாடார் வாக்காளர்
ஆ இப்போ நான் அதை நான் கன்ஃபார்ம்டாக நான் பா பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஆனால் அது வந்து தி திமுகவுக்கு அது இல்லை, அது அது திமுகவுக்கு தான் அதிகமான ஆதரவாக போச்சு.
அது சம்பந்தமாக பண்ணீங்களா, ஆய்வு பண்ணீங்களா? திமுக.
திமுகவுக்கு ஆதரவாக போகுது.
Okay sir, thank you.
வேற ரொம்ப என்னப்பா?
அவ்வளோதான்.
Okay, thank you, நன்றி சொல்லிடுறேன். ரெண்டு வார்த்தையில சொல்லுங்க. இது ரொம்ப நான் இந்த வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த கட்டமாக தமிழ்நாடு முழுக்கவே ஒரு பெரிய அளவில் ஒரு சர்வே ஒன்று ஆய்வு, அது தமிழக அரசியல் பண்பாடு குறித்த ஆய்வு, அப்புறம் அந்த பண்பாட்டு அரசியல், இது ரெண்டையும் சேர்ந்து இந்த இயங்கியலை முன்வைத்து நம்ம கள ஆய்வு மேற்கொள்ள போகிறோம். அந்த முடிவுகளுக்கும் உங்களை முன்னாகவே இன்வைட் பண்ணுறேன். வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.